ஜீசஸ் பர்த்டே வர இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
கிருத்திக், அரேஞ்ச்மெண்ட்லாம் நீ பார்த்துக்கிறியா? கவி, நீ டெக்கரேஷன்லாம் பார்த்துக்கோ. கௌஷிக், நீ கேக் அரேஞ்ச்மெண்ட்லாம் பார்த்துக்கோ. நம்மெல்லாம் ஏசப்பாக்கு gift கொடுக்கலாம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, dear one. Happy birthday to you.
அந்த கேக்கு எனக்கு. சூப்பா சூப்பா, ஹாப்பி பர்த்டே சூப்பா. எப்படி கேக்லாம் சூப்பரா? உங்களுக்காகவே ஃபாரின்லேருந்து சாக்லேட்லாம் போட்டு என் கையால் செஞ்சுட்டு வந்தேன் ஏசப்பா. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு தெரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏசப்பா, ஒரு சின்ன வேலை, டக்குன்னு போயிட்டு வந்துடுறேன்.
ஹாப்பி பர்த்டே ஏசப்பா, ஹாப்பி பர்த்டே ஏசப்பா. தாங்க ஏசப்பா, உங்களுக்காகவே உங்கள் முகத்தை அழகாக வச்சுக்கிறேன் ஏசப்பா. நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் எங்குமே கிடைக்காது ஏசப்பா. இப்படி பொறுமையாக பார்த்தா எப்படி ஏசப்பா? அழகா இருக்கா? அழகா இருக்கா? அழகா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு தெரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்ட்டு. இப்படியே அழகா இருங்க ஏசப்பா.
ஏசப்பா ஏசப்பா, ஹாப்பி பர்த்டே ஏசப்பா. எப்படி ஏசப்பா இந்த டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்கு ஏசப்பா. ஹாப்பி பர்த்டே ஏசப்பா. என்ன ஏசப்பா டெக்கரேஷன்லாம் சூப்பராக? உங்களுக்காகவே நைட்லாம் தூங்காமல் பலூன் தூக்கிட்டு வந்தேன்.
ஹாப்பி பர்த்டே ஏசப்பா. டெக்கரேஷன்லாம் பிடிச்சிருக்கா? ஏசப்பா, உங்களுக்காக பிரியாணி செய்ய வேண்டிய வேலை இருக்குது, டக்குன்னு போயிட்டு வந்துடுறேன். டேய் எல்லாம் வாங்கடா.
பர்த்டே தலை. உங்களுக்காக மீன் எடுத்துன்னு வந்துக்கிறேன். பைபிள் கூட பார்த்துருங்க, உங்களுக்கு மீன் பிடிக்கும்ட்டு. நல்லா சாப்பிடுங்க. சொல் தலை. ஏசப்பா, உங்களுக்காகவே ஷால் எடுத்துன்னு வந்துக்கிறேன் ஏசப்பா. அப்பா வேறு இந்த பழைய ஷாலே போட்டுன்னு ஏசப்பா. அதை வச்சுட்டு இதை போட்டுன்னு வாங்க ஏசப்பா. சரி ஏசப்பா, ஒரு சின்ன வேலை போயிட்டு வந்தேன்.
ஹாப்பி பர்த்டே ஏசப்பா. எப்படி இருக்கீங்க? இந்த டெக்கரேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பித்திகா ரூம் நிறைய இருக்குதுப்பா.
இல்லை அஸ்வின், இந்த டெக்கரேஷன்லாம் விட ஏசப்பா கூட பேசுறது தான் முக்கியம். நீங்கள் சொல்லுங்க ஏசப்பா.
எல்லாம் ஓகே தான் Prithika. இந்த மாதிரி யாருமே என் கூட பேசலையே.
நம்ம கூட கேக் கட் பண்ணுறதை விட, புது ட்ரெஸ் போடுறதை விட, பிரியாணி செய்யறதை விட ஏசப்பா கூட பேசுறதை தான் ஏசப்பா விரும்புகிறாரு. மரியாதை போல் அவரோட பாதத்தில் உட்காந்து அவரோட வார்த்தைகளை கேட்கறதையும் ஏசப்பா விரும்புகிறாரு. இந்த வருஷத்தில் நம்ம இம்மானுவேல்னு பார்த்தோம். இம்மானுவேல்ன்றதுக்கு தேவன் நம்மோடு இருக்கிறார்னு அர்த்தமா.
நீங்கள் தேவனோட இருக்கீங்களா?
இருக்கிறோம், இருக்க முயற்சி பண்றோம்.
நாமும் தேவனோடு இருப்போம்.